Periyasamy hi Periyasamy. Arun hi Arun. Change பண்ணவா? Okay okay. Live எப்போ நீங்கள் ஜாயின் பண்ணுங்க வரேன். மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது. I love mood seven double nine. அடிடா அடி. ஹாய் பேபி, ஹாய் தங்கக்குட்டி, எப்படி இருக்க? ஹாய் அப்பு. இல்லை இல்லை, இப்போ வந்து கமெண்ட் போட்டேன். அப்போது ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஓகேடா, ஸ்டார்ட் பண்ணடா. லூசு பயலே, கிறுக்கு பயலே, மெண்டல் பயலே. மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது. ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. பிக் பிரதர் சூப்பர். ஏன் அப்படியா? பியூட்டிஃபுல். என்னது பியூட்டிஃபுல்? ம், என்னது பியூட்டிஃபுல்? டெய்லியுமா? டெய்லியுமா? Okay okay. என்ன ஸ்பெஷலாக? இன்ஸ்டா கால் இருக்குது, பர்சனல் ப்ரைவேட் இருக்குது, கோல்டு லைவ் இருக்குது, சில்வர் லைவ் இருக்குது, லவ் மூட் இருக்குது. நிறைவேறாத. Hi hi hi. Beautiful. Thank you thank you thank you. Hi செல்லக்குட்டி, எப்படி இருக்கீங்க? மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது. ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்குங்களா, அதை தொட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் லைவ் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் குயிக் ஃபஸ்ட்டாக வந்துடுவேன். செவன் டபுள் நைனும் இருக்குது, கோல்டு லைவ் இருக்குது. எந்த ஊர்? Madurai. Gold welcome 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 செல்லக்குட்டி. இன்ஸ்டா ஐடி கொடுத்துருங்க தங்கக்குட்டி. Hi Murugan, hi hi hi. குயிக்காக ஜாயின் பண்ணிக்கோங்க. Gold live inner sweet. என்ன ஒரு மாதிரி இருக்கு? என்ன மாதிரி இருக்கு? நீ சொல்லு வேணா பார்க்குறேன். கோல்டு லைவ் ஜாயின் பண்ணாமல் இன்ஸ்டா ஐடி கொடுத்தாங்க குட்டி. ஹாய் பியூட்டி, ஹாய் செல்லக்குட்டி. இன்ஸ்டா ஐடி கொடுங்க. Insta I D. Gold live join பண்ணிருக்கீங்களா? ஃபிஃப்டி ஃபைவா? ஒன்றும் தெரியல, என்ன தெரியணும்? It is very beautiful. Thank you thank you thank you. சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது. வெற்றி ராஜா ஹாய். வெற்றி ராஜா கோல்டு. ஆமாம், இந்த ஊருக்கும் அந்த ஊருக்கும் ஷிஃப்ட் ஆய் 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 ஒரே கோல்டு ஆயிட்டு எனக்கு.
How are you? நான் நல்லா இருக்கேன். நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? லைக் பண்ணுங்கள். ஸ்க்ரீனை டபுள் டச் கொடுங்க செல்லக்குட்டி, டபுள் டச் கொடுங்க. Gold live okay. Screenshot நான் எடுத்து வச்சுருக்கேன், ஓகேவா? கோல்டு லைவ் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுடைய இன்ஸ்டா ஐடி அனுப்பிச்சிட்டிங்க. என்னுடைய ஐடி பியூட்டி ரெண்டாயிரத்தி ஒன்று ஐம்பத்தி நாலு. Hello to more good days. அப்படியா ராஜா? இன்றைக்கி மெம்பர் இருக்கா? எந்த மேம் எத்தனை மணிக்கு? கோல்டு லைவ் ஒரு ஆள் ஜாயின் பண்ணிக்காங்க, இன்னொரு ஆள் ஜாயின் பண்ணிக்கோங்க. சீக்கிரம் கோல்டு லைவ் இருக்குது. கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள், அந்த எஸ் சிம்பிளை தொட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ம் இருக்கும்டா, இருக்கும். ஜாயின் பண்ணிட்டு இன்ஸ்டா ஐடி வாங்கிக்கோங்கம்மா. Jaya hi Jaya, how much silver கோல்டெல்லாம் இருக்குது, குயிக்காக ஜாயின் பண்ணிக்கோங்க. செம்ம இன்ஸ்டா பியூட்டி ரெண்டாயிரத்தி ஒன்று ஐம்பத்தி நாலு ஜாயின் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க, ஓகேவா? கோல்டு லைவ் ஜாயின் பண்ணிக்கோங்க. பாட்டுக்காரன் எங்கே போன? ம் ஒன்றும் காண ஆளவே. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ போடுவீங்களா? டை போடாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டபுள் டச் கொடுங்க. அன்புடன் பாலா, எப்படி இருக்கீங்க? லைவ் வேறு லெவல். நேட்டிவ் பிளேஸ் மானாமதுரை. குயிக்காக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஓகே பாட்டுக்காரன், சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ம் என்ன சாப்பிட்டீங்க? கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம். நல்ல சளி வேற பிடிச்சி போச்சு. எப்போ பாரு மூக்கு ஒரே அடைப்பாக இருக்கு. மெம்பர்ஷிப் லைவ் இருக்கு செல்லக்குட்டி. கதிரவன் ஹாய் கதிரவன், எப்படி இருக்கீங்க கதிரவன்? கோல்டு லைவ் எவ்வளவு நேரம்? நீங்கள் ஜாயின் பண்ணுங்க, நான் குயிக்காக வந்துடுவேன். உங்கள் ஐடி? ஆ என்னுடைய ஐடி வந்து பியூட்டி ரெண்டாயிரத்தி ஒன்று ஐம்பத்தி நாலு, பிஇஏ யூடிஒய் பியூட்டி ரெண்டாயிரத்தி ஒன்று ஐம்பத்தி நாலு Insta I D. Just but her heart. Love you too, love you too, love you too, love you too. சாப்பிட்டியா செல்லக்குட்டி? சாப்பிட்டு தங்கம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? Vadivel hi Vadivel, very beautiful live, thank you thank you thank you. Madurai பொண்ணு it's like பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் டபுள் டச் கொடுங்க. கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும், அந்த எஸ் சிம்பிளை தட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. வேலு ஹாய் வேலுமா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. டபுள் டச் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kiss take it. When will start? Join பண்ணுங்கள் தங்கம், வரேன். அழகாக இருக்கீங்க. Love you love you love you love you. ஆனால் பொய் சொல்லாத, என்ன பொய் சொன்னாலும் கொஞ்சம் பொறுத்து சொல்லு. லவ் you, அழகாக இருக்கேன்னு ஒரு பொய்யை சொல்லிட்டுல, அதுக்காக வேற ஒன்றும் இல்லை.
இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து இந்த வளகாப்பு சாப்பாடு சாப்பிட்டேன் இன்றைக்கி. Ready my comment. Okay okay okay. நான் கோல்டில் ஜாயின் பண்ண என்ன கிடைக்கும் சொல்லுங்கள். கோல்டில் ஜாயின் பண்ண ஸ்பெஷல் கிடைக்கும், அதுவும் பர்சனலாக. ஓகேவா? Love you love you love you love you love you too. குயிக்காக ஜாயின் பண்ணிக்கோங்க, லைவ் போகலாம். Thank you you very much. Okay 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 okay. Love you மா, love you love you love you. Zero fifty two day. Like பண்ணுங்கள் செல்லக்குட்டீஸ். ஹாய் பியூட்டி, ஹாய் தங்கம், love you Murugan, love you love you. Over time live. இன்றைக்கி வந்து நான் லைவ் ஸ்டார்ட் பண்ணுன்ட்டு உட்காந்து ரொம்ப நேரம் ஆச்சு. சில பல மணி நேரங்களுக்கு அப்புறம் போராட்டத்துக்கு அப்புறம் இப்போ தான் லைவ் போட்டிருக்கேன். சத்தியமாக அழகாக இருக்கீங்க. அப்படியா? உண்மையாவா? Kiss you. What is your name? My name is Nadiya. Phone number முத வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். விஐபிலாம் ரொம்ப வெரி ஹார்ட், விஐபி கோல்டெல்லாம் குயிக்காக ஜாயின் பண்ண வந்துடுவேன். ஓகேவா? The gold join by gold. Thank you thank you. Hi செல்லக்குட்டி, உங்களுடைய ஐடி தான் கிடைக்கல. ராம் ஃபிஃப்டி சூப்பர் ஸ்டிக்கர், உங்களோட ஐடி தான் எனக்கு கிடைக்கல. அந்த ஐடியான்ட்டும் தெரியலை எனக்கு. நீங்கள் கொடுத்த ஐடி எதுன்னு நானும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். நீ பார்த்துட்டு போனாலும் பார்க்காம போனாலும் பார்த்துக்கிட்டே தான் ஆயில் பட்டர் இருக்கேன். Okay okay okay. என்ன ஒர்க்கு பண்ணுறீங்க? ஒரு ஒர்க்கும் பண்ணலை. இன்னைக்கு வந்து லைவ் ஒர்க் இருக்கு. ஓகேவா? ஜாயின் பண்ணுங்க, வரேன். என்னது நானூற்றி ரெண்டு? ஒன்றும் புரியலையே. இன்னர் கலர் டே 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 டே. Hi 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 Ram. I D சொல்லுங்கள், ஜாயின் பண்ணிக்கோங்க தாங்க, வரேன். முருகவேல் ஹாய் முருகவேல். குயிக்காக ஜாயின் பண்ணுங்கள், வரேன், லைவ் வரேன். கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள், அந்த எஸ் சிம்பிளை தொட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. Voice beautiful. Okay okay okay, thank you. Phone number please. Join பண்ணிக்கோமா. Two டேஸாக தான் ஸ்டார்ட் லைவ். இப்போ ஜாயின் பண்ணிக்கோங்க, லைவ் இருக்குது. நீங்கள் ஜாயின் பண்ணிட்டா நான் வந்துடுவேன். அமௌண்ட் ஆகுது ஆகுதா பேசுகிறதுக்கேவா? Beautiful, thank you, love you. What hap ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை. Good night good night மோகன், குட் நைட். சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள் செல்லக்குட்டீஸ், மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. அப்போ தான் வந்து நான் லைவ் போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். சரியா?
இன்ஸ்டா ஐடி தான் பியூட்டி ரெண்டாயிரத்தி ஒன்று ஐம்பத்தி நாலுன்னு சொன்னேன் என்ன. ரவி ஹாய் ரவி. லைக் பண்ணிட்டேன் டி டே, சப்ஸ்கிரைப் பண்ணுடா. எந்த கிச்சன்? ஓகேக்கா, ஓகே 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 தங்கம். நீங்கள் வந்து ஃபாலோ கொடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து உங்களுக்கு வந்து இன்ஸ்டாவில் கூப்பிடுவேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன். நதியா மதுரையில் இருக்கியா? இல்லை, நான் மானா மதுரையில் இருக்கேன். Like done, subscribe done. Thank you thank you thank you. குயிக்காக ஜாயின் பண்ணிக்கோங்க. Rama hi. Yuvaraj hi Yuvaraj. Membership live இருக்குது. டைமிங் நீங்கள் ஜாயின் பண்ணுங்க போகலாம் அப்படின்னு சொன்னேன். ஒரு மணிக்கு லைவ், குயிக்காக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒரு மணிக்கு லைவ். கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள், குயிக் ஃபஸ்ட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Love you love you super sticker love you. அள்ளி கொடுக்கும் தெய்வம். உங்களோட ஐடி தான் கேட்டேன் ராமா. ராம் ராம் நீங்கள் எங்கே இருக்கீங்க? How much live? Silver gold live இருக்குது. குயிக்காக ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் லைவில் என்ன ஸ்பெஷல்? நான் வந்துட்டு மெம்பர்ஷிப்பில் என்ன ஸ்பெஷல் நான் கேட்குறீங்க? எல்லாமே ஸ்பெஷல் நம்ம லைவில். Open live. Love you my dear, love you செல்லம். சொல்லுங்க ரவி. மதுரை மல்லி ஹாய். வடிவேல். எனக்கும் ஓவராக தெரியல, உங்களுக்கு தெரியுதா? அதுக்கு நான் என்ன செய்யட்டும்? டுடேஸ் லைவ் பர்சனல் இருக்குது ராமா, பர்சனல் வாங்க. How much? Thousand one double நைனுக்கு த்ரீ ட்ரிபிள் நைன் இருக்குது. சில்வர் கோல்டு லைவ் இருக்குது. Special live, very very hard live. ஒரு மணிக்கு ஒரு மணிக்கு லைவ் இருக்குது. குயிக்காக ஜாயின் பண்ணிக்கோங்க. So happy. அதான் புரியுது புரியுது. பாம்பு what happen புரியுது. அதனால அங்கே தூங்க போகிறதே இல்லை. பர்சனல் லைவ் வந்து விஐபி, நீ எல்லாம் ஜாயின் பண்ண மாட்டீங்க. ஹாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Subscribe subscribe. என்னது ராம்? சில்வர் லைவ் இருக்குது, ஜாயின் பண்ணிட்டு நீங்கள் பர்சனல் வந்துட வேண்டியதுதானே. பர்சனல் லைவ் வந்து கோல்டு லைவெல்லாம் இருக்குது. குயிக்காக ஜாயின் பண்ணிவிட்டு ஓடியாங்க. இன்ஸ்டாகிராமில் விஐபி பர்சனல் லைவ் குயிக்காக ஜாயின் பண்ணிக்கோங்க. Gold live V I P.
ஒரு மணிக்கு லைவ். லேட்டாக வந்ததுனால ஒரு அரை மணி நேரம் தான் போடுவேன், ரொம்ப நேரம் போட மாட்டேன். அரை மணி நேரம் ஜாயின் பண்ணிட்டா போயிடலாம். பர்சனல் லைவ் எவ்வளவு? கோல்டு விஐபி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒரு மணிக்கு லைவ் இருக்குது செல்லக்குட்டீஸ். Hello hello hello, change Tamil. Tamil தான் வரமாட்டேங்குதே. ஹாய் செல்லம், ஹாய் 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 ஹாய். சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒரு மணிக்கு லைவ். ஒரு நிமிஷம். ஆமாம், செட்டிங்ஸில் போயிட்டு சேஞ்ச் பண்ணணும் நான். நீங்கள் குயிக்காக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒரு மணிக்கு லைவு சொல்லியிருக்கேன், ஜாயின் பண்ணிட்டா வந்துடுவேன். Krishna hi Krishna. Madurai okay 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 okay. Mari hi Mari. ஐயோ என்ன இப்படி தெரியுது? லைட்டு வெளிச்சம் அதிகமாக இருக்குது, அதனால தான் அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். தெரியலை, என்ன தெரியல. I am coming to Madurai. மதுரையில் தான் இருக்கேன்.